வினோத Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்றைக்கி நாம் இன்று மாலை எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, redpix Felix ஜெரால்டு இந்த நேற்று ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறாரு pen நிறுவனத்தை பற்றி. அதில் உள்ள விஷயங்கள் என்ன, இதில் ஃபெலிக்ஸ் கைது செய்யப்படுவதற்கு என்ன காரணங்கள் இருக்குது, ஃபெலிக்ஸ் ஜெரால்டு கண்டிப்பாக கைது செய்யப்பட வேண்டும் அப்படின்றதுக்கு என்ன காரணங்கள் அப்படின்ற விஷயங்களை விரிவாக இன்றைக்கி பார்க்கலாம்.
நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்ணுறாங்க. ம் கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடியன் காமெடி பண்ணுறவங்க சேனல்லாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க.
Red pix YouTube channel உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஃபெலிக்ஸ் ஜெரால்டும் நம்ம சவுக்கு சங்கரும் மாற்றி மாற்றி உட்காந்து ஆற்றுவாங்க. அவர்களது நோக்கம் எப்போதுமே வெறுமனே திமுகவின் மீது அவதூறு பேசுறது அப்படிங்கிறது நம்ம பல காலமாக பார்த்துருக்குறோம். அவர்கள் திமுகவுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடை கொண்டவர்கள், அப்படி தான் பேசுவாங்க. அதனால் அதை பற்றி நம்ம பெருசாக எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. உண்மைகளை பேசினா, அவதூறு பேசினா அவதூறு அப்படின்றத பற்றி பேசி தான் ஆகணும். அது ஒரு புறம் இருக்கட்டும். pen, பிஇஎன், pen அப்படின்னா பேனான்ற அர்த்தம் கிடையாது. அது ஒரு அக்ரோனிம்னு வச்சுக்கலாம். பாப்புலஸ் எம்பவர்மெண்ட் நெட்வொர்க் அப்படின்னு ஒரு நிறுவனம். அது அது வந்து ஒரு பிஆர் கம்பெனி. அந்த கம்பெனி வந்து இப்போ கொஞ்ச காலமாக திமுகவோட ஆன்லைன் ப்ரெசன்ஸு, அதோட ப்ரொபகேண்டா பண்ணுற வேலையெல்லாம் அவங்க தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. It is basically P R company, public relation கம்பெனினா அவங்க அந்த வேலையை தான் செய்வாங்க. அதை வச்சு அந்த வேலைகள்லாம் செஞ்சிட்ருக்கிறாங்கன்றதை வச்சுப்போம். இப்போது ஃபெலிக்ஸ் வெளியிட்ட வீடியோவில் என்ன பேசியிருக்கிறாருன்னா, சில பல ஸ்லைடுகள்லாம் போட்டு இங்கே பாருங்கள், pen நிறுவனம் இந்த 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 கேம்பெயினுக்கு இந்த இந்த காலகட்டங்களில் இவ்வளோ இவ்வளோ செலவு பண்ணியிருக்காங்க. செலவு பண்ணி விஜய்க்கு எதிராக ஒரு பிம்பத்தை கட்டமைப்பதற்காக வேலை செஞ்சுருக்கிறாங்க அப்படின்னு அவர் பேசியிருக்கிறார். ஸோ விஜய்க்கு ஆதரவாகவும் திமுகவுக்கு எதிராகவும் பேசக்கூடிய ஃபெலிக்ஸ் வந்து அப்படி பேசியதில் பெரிய ஆச்சரியமும் ஒன்றும் கிடையாது. அவர் பேசக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு நமக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது. அவர் சேனலில் அவர் வாய்க்கு வந்தது என்ன வேணால் பேசிட்டு போட்டோம், அது பிரச்சனையே கிடையாது. ஆனால் நீங்கள் என்ன சார் கைது செய்யணும் அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்றீங்களா? அந்த இடத்துக்கு வரேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய பின்புலம் என்னன்றதையும் முதல்ல தெரிஞ்சுக்கங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆன்லைன் அட்வர்டைசிங் அப்படின்ற துறையில் ரெண்டாயிரத்தி ஏழுல இருந்து இருக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் தொடங்கி மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் அட்வர்டைசிங்கில் இருந்தேன். அதாவது ப தொலைக்காட்சிகள், பெ பெயர்லாம் வேண்டாம், தொலைக்காட்சிகள், வாரப்பத்திரிகை, இது போன்ற இடங்களில் பூராமே அட்வர்டைசிங்காக உள்ள துறையில் நான் வேலை பார்த்துருக்கிறேன். விளம்பரம் அப்படிங்கிறது என்னுடைய கடந்த முப்பது முப்பத்தைந்து ஆண்டு கால அனுபவ அனுபவம் வாய்ந்த துறை. அதிலும் குறிப்பாக ஆன்லைன் அட்வர்டைசிங்கில் ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து நான் இருக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபதில் தான் என்னுடைய கம்பெனியை கடைசியாக இழுத்து மூடணுன்னு வச்சுக்கோங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் தொடங்கி ரெண்டாயிரத்தி இருபதில் அந்த நிறுவனம் மூடப்பட்டு விட்டது. நஷ்டம், நடத்த முடியலன்னு மூடிட்டேன். சரி, அதுக்கு காரணம் பல்வேறு காரணங்கள். ஜிஎஸ்டி வந்தது ஒரு காரணம், டிமானிட்டைசேஷன் ஒரு காரணம், கடைசியாக கொரோனா வந்தது ஒரு காரணம். இப்படியாக அந்த தொழில் மூடப்பட்டு விட்டது. அது ஒரு புறம் இருக்கட்டும். இப்போது இந்த ஆன்லைன் அட்வர்டைசிங்னா என்ன பண்ணுவோம் அப்படின்னு நம்ம உங்களுக்கு சிம்பிளாக புரிகிற மாதிரி சொல்கிறேன். அப்போல்லாம் வந்து யூடியூப் வந்து ரொம்ப ஃபேமஸ் கிடையாது ரெண்டாயிரத்தி ஏழுலலாம். அப்போ வந்து மெயினாக இருந்தது வந்து கூகுள் அட்வர்டைசிங் தான். கூகுளில் வந்து எப்படின்னா, அப்போ ஃபேஸ்புக்கும் கிடையாதுல்ல. கூகுளில் வந்து என்ன பண்ணுவோன்னா, நீங்கள் வந்து கூகுளில் போய் ஏதாவது சர்ச் பண்ணுவீங்க. அப்படி சர்ச் பண்ணும்போது அந்த சர்ச் ரிசல்ட்டோடு சேர்த்து இந்த விளம்பரங்களும் உங்களுக்கு காட்டப்படும். அந்த விளம்பரங்களுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஏடி அப்படின்னு போட்டிருப்பாங்க, ஆட் அப்படின்னே போட்டிருக்கும். அதனால் இது மக்களுக்கு தெரியாமல் போய் கிளிக் பண்ணுவாங்கன்னெலாம் கிடையாது. அது விளம்பரம், அது முதல்ல வரும். அதுக்கப்புறம் நீங்கள் தேடுறதோட ரிசல்ட் வரும். உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு வாட்ச் அப்படின்னு தேடினீங்கன்னா அந்த வாட்ச் கம்பெனியை, இப்போ நான் வந்து ஒரு வாட்ச் கம்பெனியோட அட்வர்டைஸ்மெண்ட்டை நான் பார்க்குறேன் அப்படின்னா அந்த செட் பண்ணி கொடுத்துருப்பேன். அந்த செட் பண்ணி கொடுத்தா என்ன ஆகும், வாட்ச் அப்படின்றது என்னோடய விளம்பரம் முதல்ல வரும். அப்புறம் நீங்கள் தேடின வாட்சை பற்றிலாம் வரும். இது போல் நான் பல ஆண்டுகளாக இந்த ஆன்லைன் விளம்பரங்கள் பண்ணி கொடுத்துருக்கிறேன் பல நிறுவனங்களுக்கு. சொல்லப்போனால் ஹெச்டிஎஃப்சி, அவிவா லைஃப் இன்சூரன்ஸ்னு ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் நாங்கள் விளம்பரம் பண்ணி கொடுத்துருக்கோம். அதாவது அவங்க மாதம் மாதம் மூணு லட்ச ரூபா கொடுப்பாங்க. நாங்கள் வ மாதம் மாதம் குறைந்தது ஆறாயிரம் முதல் எட்டாயிரம் லீடு அவங்களுக்கு ஜென்ரேட் பண்ணி கொடுப்போம். லீடுனா என்ன அர்த்தம்னா, வேணும் இல்லை, இப்போ அந்த விளம்பரத்தை யாராவது கிளிக் பண்ணுவாங்க. கிளிக் பண்ணாங்கன்னா அந்த உங்கள் டீட்டெயில்ஸ் கொடுங்க சார், எங்கள் ஏஜென்ட் அனுப்பி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபார்ம் வரும். அந்த ஃபார்மில் அவங்க பேர், மொபைல் நம்பர், இமெயில் ஐடி போட்டாங்கன்னா உட உடனடியாக மறுநாள் வந்து அந்த பகுதியில், அதாவது இந்தியா முழுவதும், ஒருத்தர் திருநெல்வேலியில் கேட்டிருக்கலாம், இன்னொருத்தர் டெல்லி பக்கத்தில் நொய்டாவில் என்கொயரி பண்ணியிருக்கலாம். இது மாதிரி நம்ம எந்த ஏரியா வேணுன்றதையும் நம்ம ஸ்பெசிஃபிக்காக பண்ண முடியும். எந்த மாதிரி ஏஜ் குரூப்பில் இருக்கவங்களுக்கு காட்டணுன்றதையும் பண்ண முடியும். எல்லாமே டார்கெட் பண்ண முடியும்.
இந்த ஆன்லைன் அட்வர்டைசிங்கில் முக்கியமான விஷயமே என்னென்னா டார்கெட்டட் அட்வர்டைசிங். இப்போ பத்திரிகையில் ஒரு விளம்பரம் கொடுத்தோம்னா யார் வேணால் பார்ப்பாங்க, கரெக்டாக? நான் வந்து ஹிந்து பத்திரிகையில் வந்து ஒரு சாக்லேட்டுக்கு விளம்பரம் போட்டேன்னு வச்சுக்கோங்க, யார் வேணால் பார்ப்பாங்க. ஆனால் அதே விளம்பரத்தை நான் ஒரு குழந்தைகள் பத்திரிகையில் போட்டேன்னா அந்த குழந்தைங்க மட்டும் பார்ப்பாங்க, கம்பெனிக்கு செலவு கம்மி, நிறைய சேல்ஸ் ஆகும். புரியுதுங்களா? இதுதான் அட்வர்டைசிங்கோட மாடல். உங்களுக்கு ரொம்ப சிம்பிளாக புரியறதுக்காக சொல்கிறேன். ரொம்ப இன்டெப்த்தாக போனோம்னா அது ரொம்ப வளவலான்னு போகும், அவ்வளோ போக வேணாம். அப்போது ஒரு பொதுவாக விளம்பரம் பண்ணக்கூடிய நிலையில இருந்து ஆன்லைன் அட்வர்டைசிங்கிறது ஒரு ரெண்டாயிரத்தி அஞ்சு கிட்ட தான் உள்ளே வருது. அப்படி வந்ததுக்கு பிறகு அது வந்து ஒரு பெரிய லெவலில் டேக் ஆஃப் ஆகுது. அப்போ கிட்டத்தட்ட ஒரு இருபது ஆண்டுகளில் அந்த ஆன்லைன் அட்வர்டைசிங்கிறது மேலும் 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 ரிஃபைன் ஆகிட்டே வருது. அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஏதாவது ஒரு பர்டிகுலர் பொருளை பற்றி தேடி இருப்பீங்க, ஃபேஸ்புக்கை போய் ஓப்பன் பண்ணிங்கன்னா ஃபேஸ்புக்கில் அந்த விளம்பரம் வரும். அப்போ அதாவது உங்களுக்கு அந்த பொருளின் மீது ஒரு விருப்பம் இருக்குன்றதுனால அந்த விளம்பரம் காட்டப்படுகிறது, இல்லைன்னா காட்டாது. நீங்கள் சும்மா இருக்கும்போது உங்களுக்கு ரோல்ஸ் ராய்ஸ் காரெல்லாம் விளம்பரம் காட்டாது. நீங்கள் ரோல்ஸ் ராய்ஸ் காரை பற்றி விவரம் தேடி இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த விளம்பரத்தை கொண்டாந்து காட்டும். இதுதான் ஆன்லைன் அட்வர்டைசிங் செயல்படக்கூடிய முறை, targeted audience and targeted advertising. இப்போது இதுவரை வச்சுக்கிட்டிங்களா? இப்போ என்ன சொல்ல வர்றாருன்னா ஃபெலிக்ஸ் ஜெரால்டு, இது மாதிரி இவங்க வந்து வேணும்னே எல்லா ஏரியாவும் டார்கெட் பண்ணி விஜயை பற்றி தப்பு தப்பாக கொண்டு போய் நியூஸ் சேர்க்குறாங்க அப்படி இப்படின்லாம் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அது ஓரளவுக்கு தான் பாசிபிள். ஏன்னா விஜயை பற்றி தப்பான நியூஸை தேடுறவங்களுக்கு தான் அந்த விளம்பரம் போய் சேருமே தவிர எல்லாருக்கும் போகாது. புரியுதா? எல்லாருக்கும்லாம் போகாது. விஜயை பற்றி தப்பாக தேடுறவங்களுக்கு தான் அந்த விளம்பரம் போகுமே தவிர மற்றபடி போகாது. அதனால அதனால ஒரு பயனும் இல்லைன்றது இன்னொரு விஷயம். ஏன்னா எனக்கு எந்த ப்ராடக்ட் மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதோட விளம்பரம் தான் அங்கே வரும். இப்போ நீங்கள் யூடியூப்பை எடுத்து பார்க்குறீங்க, யூடியூப்பில் வந்து நீங்கள் இதுவரை பார்த்த வீடியோக்களுக்கு ஒத்து போகிற வீடியோ தான் அது கொண்டாந்து காட்டும். நீங்கள் தொடர்ச்சியாக திராவிட இயக்க சிந்தனையாக பார்த்துக்கிட்டு வரீங்கன்னு வச்சிங்களேன், உங்களுக்கு திடீர்னு வந்து சுப்பிரபாதத்தெல்லாம் காட்டாது. திடீர்னு இந்த சு சுப்பிரபாதம் சாமி பாட்டெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு திராவிட இயக்க சிந்தனையாளர்களோட பேச்செல்லாம் கொண்டு போய் காட்டாது. அது ரெண்டும் ரெண்டு எக்ஸ்ட்ரீம்ன்றதுனால அந்த உதாரணத்தை சொல்கிறேன். ஸோ அவர் வைக்கக்கூடிய வாதம் வந்து ஒரு சப்பையான வாதம். அவர் செய்ய முயற்சி செஞ்சதை அவதூறு, சரியா? அது ஒரு புறம் இருக்கட்டும். அதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, அவர் நிறைய ஸ்லைடு போட்டு காமிச்சார். அது பூரா என்னன்னு அவர் கிளைம் பண்ணுறாருன்னா, அந்த கூகுளோட அட்வர்டைஸ்மெண்ட் கண்ட்ரோல் பேனல் அப்படின்னு காமிக்கிறார். அதாவது கண்ட்ரோல் பேனலில் மட்டும்தான் அதை பார்க்க முடியும், நீங்கள் வெளியெல்லாம் பார்க்க முடியாது. அவர் சொல்கிறார் அந்த கூட இருக்கிற நபர்கிட்ட, இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் நமக்கு வந்து கூகுள்லேருந்து வந்தது, மெட்டாலேருந்து கிடச்சிது, மெட்டா கூகுள்லாம் பொய் சொல்லுமா அப்படின்றாரு. மெட்டாலேயோ, அதான் மெட்டான்றது வந்து ஃபேஸ்புக்கோட பிஸ்னஸ் சூட் அப்படிம்பாங்க. இங்கே கூகுளில் வந்து ஆட்சென்ஸ் கண்ட்ரோல் பேனல்னு சொல்லுவாங்க. இதுதான் அது ரெண்டோட டெக்னிக்கல் பேர். கூகுளோட ஆட்சென்ஸ் கண்ட்ரோல் பேனலை பார்க்கணும்னா எனக்கு அந்த ஆட்சென்ஸ் அக்கௌண்ட்டுக்கு லாகின் பண்ணுற லாகின் டீட்டெயில்ஸ் இருந்தால் தான் நான் லாகின் பண்ண முடியும், இல்லைன்னா லாகின் பண்ண முடியாது. இந்த டூ ஸ்டெப் டூ ஃபேக்டர் வெரிஃபிகேஷன் சொல்லுவாங்களே, முதல்ல ஒரு பாஸ்வேர்டு போட்டு வெரிஃபை பண்ணணும், லாகின் பண்ணி அதுக்கப்புறம் மொபைலில் ஆத்தரைசேஷன் கொடுக்கணும், இல்லைனா ஓடிபி கொடுப்பாங்க. இந்த மாதிரி ரெண்டு ஸ்டெப்பில் ஆத்தரைஸ் பண்ணி உள்ளே போனால் தான் உள்ளே போக முடியும். அதே தான் மெட்டா பிஸ்னஸ் சூட்டுக்கும். ஃபேஸ்புக்கில் வந்து அதை மெட்டா பிஸ்னஸ் சூட்டுன்னு சொல்கிறாங்க, கூகுளில் அதை ஆட்சென்ஸ் கண்ட்ரோல் பேனல்னு சொல்கிறாங்க, அவ்வளோதான். இப்போ இந்த ஆட்சென்ஸ் கண்ட்ரோல் பேனலை பயன்படுத்தி நீங்கள் எதுலெல்லாம் விளம்பரம் பண்ணலான்னா யூடியூப்பில் விளம்பரம் பண்ணலாம், கூகுளோட சர்ச்சில் விளம்பரம் பண்ணலாம். அதே போலவே இந்த மெட்டா ஏஐயை பயன்படுத்தி நீங்கள் எதில் விளம்பரம் பண்ணலான்னா ஃபேஸ்புக்கில் விளம்பரம் பண்ணலாம், வாட்ஸ்அப்லேயும் விளம்பரம் பண்ணலாம். அதுக்குன்னு பிஸ்னஸ் வாட்ஸ்அப்னு ஒன்று இருக்குது, அது மூலமாகவும் விளம்பரம் பண்ணலாம். ஆயிரக்கணக்கான பேர், லட்சக்கணக்கான பேருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புறதுக்கு அதை பயன்படுத்தலாம். அது எல்லாமே காசு. வா வாட்ஸ்அப்பில் வந்து நீங்கள் பிஸ்னஸ் வாட்ஸ்அப்பில் ப மெசேஜ் அனுப்பிச்சா ஒரு மெசேஜுக்கு எழுபத்தஞ்சு பைசா என்னவோ வாங்குறாங்க. அது மாதிரி இதுலையும் பார்த்தீங்கன்னா ஃபேஸ் ஃபேஸ்புக்லேயும் ஒரு இம்ப்ரெஷனுக்கு இவ்வளவு அப்படின்ற மாதிரி சார்ஜஸ் இருக்குது. இதெல்லாம் இருக்குது, இதெல்லாம் விட்டுருவோம். நாம் இப்போ முன்வைக்கக்கூடிய முக்கியமான கேள்வி என்னென்னா, இந்த கூகுள் ஆட்சென்ஸ் கண்ட்ரோல் பேனலோட, அதாவது pen நிறுவனத்தோட கூகுள் ஆட்சென்ஸ் கண்ட்ரோல் பேனல், அதாவது pen நிறுவனத்தில் வேலை செய்யக்கூடிய ஒருவருக்கு மட்டும்தான் அதில் லாகின் பண்ணுறதுக்கு உண்டான அதிகாரம் இருக்கும். பாஸ்வேர்டு, யூசர் நேம்லாம் வேணும். அதே போல தான் மெட்டாலியம். அப்போது இவர் செய்தது என்ன? ரெண்டு கேள்வி. ஒன்று, இவர் கொடுத்த டீட்டெயில்ஸ் பூரா ஃபேக்காக இருக்கணும். இல்லைன்னா அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் உண்மைன்னு சொன்னால் அந்த pen நிறுவனத்தில் யாரையோ பிடிச்சி எங்கேயோ காசை கீசை கொடுத்து அங்கேருந்து டேட்டாவை திருடி இருக்கணும். சரியா? முதல் முறை இதை நான் சொன்னது மாதிரி அவர் வந்து ஃபேக்காக ஃபோட்டோஷாப்பில் உட்காந்து அந்த கூகுள் கண்ட்ரோல் பேனல் மாதிரியே டிசைன் பண்ணி, இங்கே பாருங்கள் இந்த கேம்பெயினுக்கு இத்தனை லட்சம், அந்த கேம்பெயினுக்கு அத்தனை லட்சம் அப்படின்லாம் அவர் சொல்கிறார். எழுபத்தஞ்சு கோடின்னு. அது எழுபத்தஞ்சு கோடி இல்லை, நூறு கோடி கூட இருந்துட்டு போட்டோம், அது பிரச்சனை பிரச்சனை கிடையாது. ஏன்னா pen நிறுவனத்தோட வேலை பிஆர் வேலை. பிஆர் வேலைன்னா விளம்பரம் மூலமாக தான் செய்வாங்க. விளம்பரம்னா காசு கொடுத்தா தான் விளம்பரம் போட முடியும், இல்லைன்னா போட முடியாது. சாதாரண ஒரு ப திரைப்படத்துக்கே நூறு கோடி செலவு பண்ணி விளம்பரம் பண்ணுறாங்க. அப்போ ஒரு கட்சி வந்து எழுபத்தஞ்சு லட்சம் செலவு பண்ணியிருக்காங்க அப்படின்றதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. எழுபத்தஞ்சு கோடியா வாட்டவர். விளம்பரம்னா காசு செலவு பண்ணி தான் விளம்பரம் பண்ணுவாங்க. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். அது என்ன பிஜேபி பண்ணலையா, ஏடிஎம்கே பண்ணலையா, எல்லா கட்சியிலையும் தான் பண்ணுறாங்க. அது பிரச்சனை கிடையாது. இப்போ என்னோட கேள்வி, முக்கியமான கேள்வி, இந்த விவரங்கள் பொய் அப்படின்னு சொன்னால் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு செய்வது என்ன? ஃபோர்ஜரி, ஏமாத்து வேலை. இந்த விஷயங்கள் பூரா உண்மைன்னு வச்சுப்போம். அதில் இருக்க நம்பர்ஸ், இது pen நிறுவனத்துக்கு நான் வைக்கக்கூடிய வேண்டுகோளாக கூட நீங்கள் வச்சுக்கோங்க. அவர் காட்டக்கூடிய அந்த வீடியோவில் காட்டக்கூடிய நம்பரை நீங்கள் உங்கள் லாகின்ல செக் பண்ணி பாருங்கள். ஒருவேளை நம்பர்ஸ் எக்ஸாக்டாக மேட்ச் ஆகுது அப்படின்னு சொன்னால் உங்கள் நிறுவனத்தில் யாரோ ஒரு கருப்பாடு இருக்குன்னு அர்த்தம். அந்த கருப்பாடு காசு வாங்கிட்டு டே டேட்டா பூரா கொடுத்துருச்சுன்னு அர்த்தம். அப்படி டே அந்த கருப்பாடு யாருன்னு கண்டுபிடிக்கிறது ஒரு ப்ராசஸ் நீங்கள் வச்சுருந்தீங்கனாலும், இன்னொரு சைடில் பார்த்தீங்கன்னா நீங்கள் pen நிறுவனம் ஃபெலிக்ஸ் ஜெரால்டை பீனலைஸ் பண்ணணும், அவர் மேலே கேஸ் கொடுக்கணும். ஏன்னா this comes under corporate espionage.
நிறுவனங்களை உளவு பார்த்தல் அது வந்து இந்தியாவில் சட்டப்படி தப்பு. இந்தியாவில் சட்டப்படி கார்ப்பரேட் எஸ்பியானேஜ் தப்பு. இதை இவர் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறாருன்னா காம்படிட்டிவ் இன்டெலிஜென்ஸ்ன்னு நினச்சிட்டு இருக்கிறாரு. காம்படிட்டிவ் இன்டெலிஜென்ஸ்னால் என்ன அர்த்தம்னா, மா வெளியே பப்ளிக்கில் எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய டேட்டா இருக்கும். இப்போ ஒரு நிறுவனம் இருக்குன்னா அந்த நிறுவனம் வந்து தங்களுடைய ஆண்டு அறிக்கையை வெளியிடுவாங்க. அந்த ஆண்டு அறிக்கையில் நாங்கள் இவ்வளோ பணம் வந்து விளம்பரத்துக்கு செலவு பண்ணோம், இவ்வளோ பணம் வந்து சம்பளத்துக்கு கொடுக்கறதுக்கு செலவு பண்ணோம், இவ்வளோ பணம் வந்து ப்ரொடக்ஷனுக்கு செலவு பண்ணோம், இதெல்லாம் போக எங்களுக்கு இவ்வளோ லாபம் அப்படின்னு சொல்லி நம்பர்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. அது வந்து பப்ளிக்கில் அவைலபிளாக இருக்கும். கார்ப் காம்படிட்டிவ் இன்டெலிஜென்ஸ்னால் என்ன அர்த்தம்னா, அந்த நிறுவனம் வெளியிட்டு இருக்கக்கூடிய பொது வெளியில் எல்லோருக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு டேட்டாவை எடுத்து அதை கம்பைல் பண்ணி, இங்கே பாருங்கள், இதில் முன்னுக்கு பின் முரணாக இருக்குது பாருங்கள், போன வருஷம் இப்படி சொன்னாங்க, இந்த வருஷம் இப்படி சொல்லியிருக்காங்க, இது ரெண்டுக்கும் நடுவில் மேட்ச் ஆகலை பாருங்கள், அதனால இந்த கம்பெனி ஊழல் பண்ணியிருக்கு பாருங்கள், ஏமாற்றி இருக்குது கவர்மெண்ட்டை அப்படின்னு சொல்லி பேசுறதுக்கு பேர் காம்படிட்டிவ் இன்டெலிஜென்ஸு. ஆனால் அதை விட்டுட்டு அந்த கம்பெனியோட உள்ளே வச்சுருப்பாங்கல்ல வவுச்சரு, அதெல்லாம் நான் போய் ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்து போட்டேன்னா அது பேர் எஸ்பியனேஜ், உளவு பார்த்தல்னு அர்த்தம். அது சட்டப்படி குற்றம். சரியா? இது உங்களுக்கு விவரம் புரியுதா? வித்தியாசம் புரியுதா? இதை வந்து இப்போ ஃபெலிக்ஸ் ஜெரால்டு செய்தது கொடுத்த டேட்டா உண்மையாக இருந்தால் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு என்னென்ன கேஸில் உள்ளே போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பாயிண்ட் நம்பர் ஒன் வந்து if confidential commercial data was accessed or obtained improperly, one could consider offences such as unauthorized access to computer resource, electronic system under Information Act, I T Act two தௌசண்ட்க்கு கீழே செக்ஷன் அறுபத்தாறு பி அறுபத்தாறு சிக்கு கீழே அவர் கைது செய்யப்படலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பழைய ஐபிசி இந்தியன் பீனல் கோடுக்கு கீழே பார்த்தீங்கன்னா செக்ஷன் நானூற்றி அஞ்சு criminal breach of trust, section நானூற்றி ஆறு punishment for criminal breach of trust, நானூற்றி இருபது cheating and dishonestly inducing delivery of the property, forgery section four sixty three, four seventy seven A, section four sixty eight. இது வந்து ஏழு ஆண்டு வரை சிறை தண்டனையும் கொடுக்கலாம், இந்த ஃபைன் போக. இதே வந்து அவர் செஞ்சது பூரா ஃபேப்ரிகேட்டட்னு வச்சுக்கிங்க, அவர் வந்து ஃபோட்டோஷாப்பில் பண்ணி தான் காமிச்சிருக்காருன்னா அப்போவும் கேஸ் போடலாம். அப்போ பார்த்தீங்கன்னா செக்ஷன் நானூற்றி அறுபத்தெட்டு கீழே ஃபோர்ஜரின்னு வரும், நானூற்றி எழுபத்தி ஒன்றில் ஃபோர்ஜ்டு டாக்குமெண்ட்டுன்னு வரும், சீட்டிங் நானூற்றி இருபது, பொய்யான தகவல்களை கொடுத்தது. இப்படி கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு செக்ஷனுக்கு கீழே அவரை தூக்கி உள்ளே வைக்கலாம். குறைஞ்சபட்சம் இருபத்தஞ்சு லட்சத்துலேருந்து ஒரு கோடி ரூபா வரை நஷ்டஈடு கேட்கலாம், ஃபைன் போடலாம், ஏழு ஆண்டுகள் வரை உள்ளே வைக்கலாம். அப்போ நீங்கள் ரெண்டு சைடில் பார்த்தீங்கன்னாலும் ஒன்று, ஏன்னா நல்லா புரிஞ்சுக்கிங்க, அவர் காட்டுற டே அவர் கிளைம் பண்ணுற அந்த ஸ்க்ரீன்ஷாட் டேட்டா பூரா எதுன்னா கண்ட்ரோல் பேனல். கண்ட்ரோல் பேனல்ன்ற வார்த்தையிலே உங்களுக்கு புரியுது, ஒரு பேனல் அதை ஒருத்தர் கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்னு. அப்போ அந்த கண்ட்ரோல் பேனலை நீங்கள் ஆக்சஸ் பண்ணணும்னா உங்களுக்கு யூசர் நேம் பாஸ்வேர்டெல்லாம் வேணும். அதெல்லாம் இல்லாமல் எடுக்கணும்னா எப்படி எடுக்க முடியும்? ஹேக் பண்ணலாம். யாரோ ஒரு ஹேக்கரை வச்சு ஹேக் பண்ணி கூகுளோட கண்ட்ரோல் பேனலையோ மெட்டாவோட கண்ட்ரோல் பேனல்லாம் அவ்வளோ ஈஸியாக ஹேக் பண்ண முடியாது. அப்போ அடுத்த சோர்ஸ் என்ன? பெண் நிறுவனத்திலே வேலை பார்க்குற யாருக்காவது காசை கொடுத்து அந்த டீட்டெயிலை பூரா எடுத்துருக்கணும். அப்படி எடுத்திருந்தால் அது பேர் அது கார்ப்பரேட் எஸ்பியானேஜ், நிறுவனங்களை உளவு பார்த்தல், சட்டப்படி குற்றம். அஞ்சு செக்ஷன் சொன்னால் அதில் தூக்கி உள்ளே வைக்கலாம். இல்லை வேணும்னே இவர் வந்து அதெல்லாம் அங்கேருந்துலாம் வாங்கலைங்க, இவர் வந்து ஃபேஸ் ஃபோட்டோஷாப்பில் இவராக போட்டு ரெடி பண்ணார் அப்படின்னா பப்ளிக்கை ஏமாத்துறாரு, அதுவும் ஃபோர்ஜரி தான். பப்ளிக்கை ஏமாற்றி அது மூலமாக வியூஸ் மூலமாக சம்பாதிக்கிறார்ல, அப்போ அதுவும் ஃபோர்ஜரி தான். ஸோ ரெண்டு வகையிலும் பார்த்தால் இது குற்றம். இதை வந்து பெண் நிறுவனம் சாதாரணமாக எடுத்துக்கிட்டாங்களா என்னன்னு தெரியல. நேற்றே இந்த வீடியோ வந்துருச்சு. வீடியோ வந்து பதினெட்டு மணி நேரத்துக்கு மேலே ஆகுது. இப்போ நம்ம ஷூட் பண்ணுற டைமோட சேர்த்தா ஒரு பதினெட்டு மணி நேரத்துக்கு மேலே ஆகிப்போச்சு அந்த வீடியோ ரிலீஸ் ஆகி. அவர் ஒவ்வொரு வீடியோவாக போட்டு காமிக்கிறார். சங்கி மங்கி சொங்கின்னு ஒரு ஃபேஸ்புக் சேனல் பேஜ் இருக்குது. அந்த பேஜில் ஃபுல்லாக விஜயை கழுவி ஊற்றுறாங்க. அந்த ஸ்க்ரீன்ஷாட்லாம் போட்டு போ காட்டுறேன் பாருங்கள். அவரோட இது என்னது, அவரோட தம்ப்நெயிலோட ஸ்க்ரீன்ஷாட்டை பாருங்கள். அதில் எல்லாத்தையும் போட்டார். நக்கீரன் கோபால்லாம் இப்படி பேசுகிறாரு, அவர் வந்து பட ஷூட்டிங்லாம் பேசுகிறாரு, அவர்லாம் இப்படி பேசலாமா அப்படின்லாம். அது அப்புறம் டாக்டர் ஷாலினியை வந்து தற்கூரின்னு சொல்லிட்டாங்க, அப்படி இப்படின்லாம் நிறைய கலந்து பேசினாலும் அவரது மொத்த வீடியோவோட தீம் என்னன்னா, பாப்புலஸ் எம்பவர்மெண்ட் நெட்வொர்க் சுமார் எழுபத்தைந்து கோடி ரூபாய் செலவு செய்து விஜய்க்கு எதிராக டார்கெட் பண்ணி இவ இவ்வளோ கேம்பெயின் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்ல வர்றார். அப்பா, பெண் நிறுவனத்தோட வேலையே தானே, எதிர்கட்சிகள் எல்லாரையும் காலி பண்ணுறது தானே வேலையே. எதிர்கட்சிகளை காலி பண்ணணும், தான் எந்த கம்பெனிக்காக எந்த கட்சிக்காக வேலை செய்கிறோமோ அந்த கம்பெனியோட இமேஜை உயர்த்தணும், அது அவங்க வேலை. அவங்க வேலையை செய்கிறாங்கன்றதை சொல்கிறதுக்கு நீ தேவையில்லை. அப்போ அந்த பெண் நிறுவனம் பணம் செலவு பண்ணுச்சான்னா பணம் செலவு பண்ணாமல் எப்படி விளம்பரம் பண்ண முடியும்? லூஸ்தனமாக இல்லை கேள்வியே. என்னவோ இவங்க எல்லாரும் அப்படியே நேர்மையாளர்கள் மாதிரியும் பெண் நிறுவனம் ஏதோ பெரிய ஊழல் பண்ண ரேஞ்சுக்கு பேசிகிட்டு இருக்காங்க. உண்மையில் நடந்திருக்க விஷயம் என்னன்னா, பெண் நிறுவனம் தன்னுடைய வேலை செஞ்சிட்டு இருக்குது. ஆனால் அந்த டேட்டா உண்மையாக இருந்தால் பெண் நிறுவனத்துக்கு உள்ள ஒரு கருப்பாடு இருக்குன்னு அர்த்தம்.
அதை pen நிறுவனம் ரொம்ப சீரியஸாக எடுத்து அது என்னன்னு பார்க்கணும். அந்த அது ரொம்ப சிம்பிளுங்க. அந்த வீடியோவை எடுத்து பாருங்கள், நிறைய ஸ்க்ரீன்ஷாட் இருக்கும். அதில் அவன் காமிக்கிற நம்பர் பூரா உங்களோட ஆக்சுவல் கண்ட்ரோல் பேனலில் இருக்க நம்பரோட மேட்ச் ஆகுதுன்னா உள்ளே இருந்து ஒரு ஆள் எடுத்து கொடுத்துட்டான்னு அர்த்தம். அப்படி மேட்ச் ஆகலை அப்படின்னு சொன்னால் இந்த ஆள் ஃப்ராடு பண்ணுறான்னு அர்த்தம். ஃப்ராடு பண்ணான்னா ஃப்ராடு பண்ணுறான், எங்கள் மேலே அவதூறு பரப்புறான் அப்படின்னு அவன் மேலே கேஸ் போடுங்க. நீங்கள் அங்கே கோர்ட்டில் கொண்டு போய் கொடுத்துடலாம். ஒரு சீல் போட்ட கவரில் ஆக்சுவல் டேட்டா இதுதான் சார், இந்த ஆள் காமிச்சிருக்கிற டேட்டா இது மாதிரி ஃபேக்கு, அதனால் இவன் மேலே கேஸை போடுங்கன்னு கேஸை போட்டு தூக்கி உள்ளே வைங்க. இல்லை அப்படின்னு சொன்னாலும் கேஸ் போடுங்க. எங்கள் நிறுவனத்தில் உத்தரவு இல்லாமல் யாரையோ உள்ளே பிடிச்சி காசை கொடுத்து இது வந்து கார்ப்பரேட் எஸ்பியானேஜ் அப்படிங்கிறது இல்லீகல். அதை நல்லா புரிஞ்சுங்க, சட்டப்படி தவறு. அவர் நினச்சிக்கிட்டே இருந்த ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட்லாம் வந்த மாதிரி ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட் வந்தது. அவங்க அம்பானி ஆஃபீஸ்க்குள்ளே போய் இல்லை அதானி ஆஃபீஸ்க்குள்ளே போய் ஃபோட்டோ எடுத்துகிட்டு வரல. அதானி க குழுமம் வெளியிட்ட எல்லா தகவல்களையும் ஒருங்கிணைத்து அந்த தகவல்களை வச்சு அதானி நிறுவனம் தப்பு பண்ணியிருக்கு பாருங்கன்னு டேட்டாவை வச்சு ப்ரூவ் பண்ணாங்க. அது ஒரு பெரிய டீம் ஆஃப் ஆடிட்டர்ஸ் அவங்க. நீ ஃப்ராடு பையன், நீ சும்மா ஏதோ ஒரு இமேஜை காமிச்சிக்கிட்டு இது வந்து pen நிறுவனம் இப்படி பண்ணிச்சு அப்படி பண்ணிச்சுன்னு, அது அவங்க வேலையே அதானேயா. பெண் பெண் நிறுவனம் மட்டும் இல்லை, இது மாதிரி இருக்கக்கூடிய பிஆர் ஏஜென்சி எல்லாரோட வேலையும் என்னது? டெய்லியும் உட்காந்து அவங்க எந்த கிளைண்ட்டுக்கு வேலை பார்க்குறாங்களோ அந்த கிளைண்ட்டுக்கு விளம்பரம் பண்ணுறது தான் அவங்களோட வேலை. அது என்னவோ பெரிய கொலை குற்றம் மாதிரி இவர் கண்டுபிடிச்ச மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாரு. ஆனால் இப்போ நடந்திருக்கிறது என்னென்னா, ஃபெலிக்ஸ் ஜெரால்டு செஞ்சது ரெண்டு வகையிலையும் தவறு. ஒன்று, டேட்டா தப்பாக இருந்தால் அந்த ஆள் ஃப்ராட் பண்ணான்னு சொல்லி கேஸ் போடலாம். டேட்டா உண்மையாக இருக்கும் பட்சத்தில் எஸ்பிஎன்ஏஜ்னு சொல்லி கேஸ் போடலாம். ரெண்டு வகையிலுமே ஃபெலிக்ஸ் ஜெரால்டு கைது செய்யப்பட வேண்டும். அப்போ வந்து விளம்பரங்களை பற்றின செலவெல்லாம் பார்க்கவே கூடாதா சார்னா பார்க்கலாம். இப்போ தமிழக அரசு வந்து ஒரு விளம்பரம் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த விளம்பரத்துக்கான செலவுகளை டிஐபிஆர்னு ஒரு வெப்சைட் இருக்குது, Directorate of Information and Public Relation. அதன் மூலமாகத்தான் விளம்பரங்கள் வெளியே கொடுக்கப்படும். அந்த விளம்பரத்துக்கான செலவுகள் எல்லாமே பொது வெளியில் காட்டப்படும். இந்த ஒரு திட்டம் வந்துச்சுங்க, இந்த திட்டத்துக்கு இவ்வளோ செலவு பண்ணோம் அப்படின்னா அந்த செலவு விவரங்கள்லாம் அந்த வெப்சைட்லேயே அவைலபிள். அது மாதிரி உள்ள டேட்டாவை எடுத்து நீ ஏதாவது பேசினா அதில் ஒரு நியாயம் இருக்குது. அதுக்கு தான் பேர் காம்படிட்டிவ் இன்டெலிஜென்ஸ். நீ பண்ணியிருக்கிறதுக்கு நீ காமிச்ச டேட்டா பூரா என்னது? கார்பரேட் எஸ்பியனேஜ் இல்லைன்னா ஃப்ராடு. அப்போது ஃபெலிக்ஸ் ஜெரால்டு என்ன செய்ய போகிறார்? ஃபெலிக்ஸ் ஜெரால்டை pen நிறுவனம் என்ன செய்ய போகிறது? தமிழக அரசை பற்றி நாங்கள் கேள்விக்கே வரல. இப்படி ஒரு வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. திமுக என்ற கட்சி என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு? தமிழ்நாடு அரசு இதில் தலையிட்டு எதுவும் பண்ண வேணாமா? அவர் வந்து இன்னொரு டேட்டாவும் காட்டுறாரு. திமுக வந்து என்னெல்லாம் விளம்பரம் பண்ணுச்சு அதோட கண்ட்ரோல் பேனல் ஷார்ட் இதுன்னு அதுவும் காமிக்கிறாரு. அப்போ திமுகன்ற நிறுவனம் தாங்கள் செய்த விளம்பரங்களை அதன் பற்றின டீட்டெயில்ஸு எப்படி வெளியே போச்சுன்னு பார்க்கணுமா இல்லையா? இப்படி இருந்துகிட்டு இருந்தால் எப்படி போய் எலெக்ஷனை சந்திப்பீங்க?
அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்போ ஒருத்தன் வரமுறை இல்லாமல் அவதூறு பேசுகிறானா, இல்லை காசை கொடுத்து உங்கள் உங்களுக்கே தெரியாமல் உங்கள் நிறுவனத்துக்கு உள்ளே பூந்து டேட்டாவெல்லாம் வெளியே திருடிட்டு வந்துட்டானா, அப்போ டேட்டா திருடினானா டேட்டா திருடினதுக்கு உண்டான சார்ஜை போடுங்க. இல்லை அவதூறு பரப்புறான்னா அவதூறுக்கான சார்ஜை போடுங்க. அவன் போட்டுட்டு ஜாலியாக உட்காந்து என்னவோ பெரிய கர்த்தர் மாதிரி தாடியெலாம் வச்சுக்கிட்டு குடுமியெல்லாம் வளர்த்துக்கிட்டு அவரை உருவக்கேலின்னு சொல்ல பார்க்குறதுக்கு என்னவோ அவர் வந்து ஒரு ஓஷோ துறவி மாதிரி உட்காந்துக்கிட்டு நாம் நல்லது தான் பேசுவோம், நம்ம வந்து எல்லாருக்குமா தான் பேசுவோம், நீ எங்கே நீங்கள் என்னைக்கு சார் எல்லாத்துக்குமே பேசியிருக்கீங்க? நீங்கள் எப்போவுமே திமுகவுக்கு எதிராக மட்டும்தான் பேசியிருக்கீங்க. அது உங்கள் சௌரியம், அதை பற்றி எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் நீங்கள் செஞ்ச அந்த வீடியோ இரண்டு வகையிலுமே குற்ற நடவடிக்கைக்கு குற்றச்செயல். அதற்கு சட்டப்படி எல்லா நடவடிக்கையும் எடுக்கலாம். அந்த நடவடிக்கையை நீங்கள் ஃபேஸ் பண்ண தான் செய்யணும். திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கட்சிக்காரர்களுக்கும் பெண் நிறுவனத்திற்கும் நான் இதை ஒரு வேண்டுகோளாக வைக்கிறேன். அந்த தகவல்கள் உண்மையாக இருக்கும் ப பட்சத்தில் உளவு பார்த்ததாக சொல்லி அவர் மேலே கேஸ் போட்டு உள்ள வைங்க. பொய்யாக இருக்கும் பட்சத்தில் அவதூறு பரப்பியதற்காக கேஸ் போட்டு உள்ள வைங்க. இவங்களோட அட்டகாசம் நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே போகுது. எத்தனை தடவை சொன்னாலும் கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாமல் கவலைப்படாமல் பொய்யை பரப்புறதே ஒரு வேலையாக இருக்கிறாங்க. சரிங்களா? ஸோ இது குறித்த உங்கள் கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.